வணக்கம். ஒரு பெரிய 2 வருட இடைவெளி விட்டு இன்றைய ஒரு தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். புதிய தலைப்பு பிரேயர்ஸ். ஏதாவது ஒன்று நடந்த உடனே எல்லாரும் ஃபஸ்ட்டு சொல்கிறது கடவுளை வேண்டிக்கோ, வேண்டுதல். வேண்டுதல் ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு 100ல் ஒரு பேர், 1000ல் ஒரு பேர் கேட்பாங்க. ஏன்னா வேண்டுதல்ன்றது நம்மளோட பாரம்பரியத்திலேயே இருக்கிற ஒரு விஷயம். நம்மளோட முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 4000 வருடம் முன்பு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஒரு இனத்தினராக வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு இனத்தில ஒரு சமூகம்ட்டு ஏன் குறிப்பிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. அந்த இடத்துல என்ன கிடைக்குதோ அதை தான் சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல என்ன செஞ்சு அவங்க பிழைக்க முடியுமோ, உயிர் வாழ முடியுமோ அதை தான் செஞ்சு கொண்டு வந்தாங்க. அப்படி ஒரு இனம், ஒரு கூட்டம் உருவாகும்போது அவங்களுக்கு ஒரு தலைவனை தேடி அமைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த தலைவனோட கட்டுப்பாட்டில் எல்லாரும் இயங்கும்போது எல்லாரும் ஒருமித்து இருப்போம்ன்றது தான் அதோட எண்ணம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒவ்வொருவரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உருவம், ஒரு சக்தியை வந்து கடவுளாக பாவித்து அதுக்கு வேண்டுதல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது மேலே நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தாங்க. ஏன் அப்படின்னா வாழ்க்கை வந்து நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எங்கே இருக்குன்னு கேட்டால் யாரையும் அதை எடுத்து இதோ 1 கிலோ இருக்குது, 5 கிலோ இருக்குன்னு காட்ட முடியாது. கரெக்டாக? ஸோ அந்த நம்பிக்கை வந்து மனசில் இருக்குது. அந்த நம்பிக்கை எப்படி வெளிப்படுத்தும்னா, ஒருத்தர் மேலே நம்ம வச்சுருக்க ஒரு மனிதர் மேலே வச்சுருக்கிற ஒரு விஷயத்தை பொறுத்தும் போது தான் அந்த நம்பிக்கை வந்து வெளிப்படும். ஒரு பொருள் மேலே வச்சுருக்கும் போது அந்த பொருளை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறோம், மிஸ் பண்ணாமல் வச்சுக்கிறோம், தொலைச்சிட்டா எப்படி அதை கஷ்டப்படுவோம், அது மேலே வச்சுருக்க தான் நம்ம அது மேலே வச்சுருக்க நம்பிக்கை. அதே மாதிரி ஒரு இடம், ஒரு நம்ம ஒரு ஒரு ராஜாவாக இருக்கான், அந்த ஒரு இடத்த வந்து ஆண்டுகிட்டு இருக்கான் ஒரு 10 20 வருஷமாக. திடீர்னு அந்த இடத்து மேலே பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஸோ இதுதான் வந்து வாழ்க்கை சார்ந்ததாக இருந்தது. அப்போது அவங்களுக்கு ஒரு கடவுள்னும் போது ஒரு தலைவனை எப்படி இது பண்ணாங்களோ, ஃபாலோ பண்ணாங்களோ, அந்த கடவுளை வச்சுருக்கும்போது இந்த கடவுள், இந்த வழிபாட்டு முறை அவங்கவுங்களே வகுத்து கொண்டது. ஆனால் நம்ம சயின்டிஃபிக்கலாக இவ்வளோ வருஷம் கழித்து பார்த்தாலும், இந்த 2025 வருஷத்தில் பார்த்தாலும் நம்ம முன்னோர்கள் செஞ்ச நிறைய விஷயங்கள் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவனாக இருக்குது. இப்போ நம்ம திருநள்ளாறு ஒரு கோவில் இருக்குது. அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஓசோன் ஹோல் வந்தது. ஆனால் அந்த திருநள்ளாறு இருக்கிற அந்த ஒரு கோவில் இருக்கிற அந்த ஒரு இடம் மாத்திரம் அந்த ஓசோன் ஹோலில் பாதிக்கப்படலை. ஏன்னா அங்கே வச்சிருக்கிற அந்த பிரதிஷ்டை பண்ண சிலையோட மகத்துவத்தினால. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
நம்மளோட கடவுளுக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த கடவுளுக்கு செலுத்துகிற ஒரு கைமாறான விஷயம்தான் வேண்டுதல். அந்த கடவுள் மேலே வச்சிருக்கிற விஷயத்தைய நமக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்போது, இது நடந்து விடக்கூடாது, கடவுளே என்னை காப்பாற்று, என்னை தூக்கி விடு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த வேண்டுதலையும் ப்ரேயர்ஸாக வைக்கிறோம். ஸோ ப்ரேயர் எப்படி வந்தது, எதுக்கு வச்சுக்கிறோன்றது ஒரு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த ப்ரேயரை எப்படி பண்ணுறது? ஒரு கடவுள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஊரில் இருந்தாலும் ஒரு அம்பாள் சிலை, ஒரு பிள்ளையார் சிலை. பிள்ளையார் அப்படின்னா என்ன? அங்கே பிள்ளையாருக்கு ஒரு வேஷ்டி கட்டியிருப்பாங்க, அருகம்புல் வச்சுருப்பாங்க, ஒரு விளக்கு ஏற்றிருப்பாங்க. நல்ல நாள் அந்த பிள்ளையாருக்கு வந்து ஒரு வாழையில படைச்சி கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி, கடலை வைப்பாங்க. ஸோ இதே அம்பாள் அப்படின்னும்போது ஒரு நெய் விளக்கேற்றி, தேங்காய் பழம் உடச்சி, வேப்பிலை சாத்தி, நெல்லிக்கனிகளை மாலையாக கோர்த்து, இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு கைங்கரியம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நிறைய ஆன்லைனில் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அதை நிறைய பேர் பின்பற்றுறாங்க, ரொம்ப சந்தோஷம். இதே ஒரு பெருமாள் கோவிலுக்கு போனால் பெருமாள் வந்து ஒரு அபிஷேக பிரியன், சிவன் வந்து ஒரு அலங்கார பிரியன். இதெல்லாமே மனுஷன் வகுத்தது தான். ஆனால் எங்கேருந்து வந்தது அந்த அறிவு? அவங்க உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து செய்யலை. அவங்க தலைவன் எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அவங்க கடவுளையும் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த கடவுள் வந்து அவங்களோட ஒவ்வொருத்தரோட மனசுலேயோ எண்ணங்கள்லையோ இல்லை கனவுலையோ வந்து எனக்கு இது வேண்டும், எனக்கு இப்படி இருந்தால் சந்தோஷம் இந்த அப்படின்ட்டு கேட்ட மாதிரியும் நம்ம நிறைய தெரிஞ்சிருக்கோம், கேட்டிருப்போம். ஸோ ப்ரேயர் எப்படி பண்ணுறது? ஃபஸ்ட்டு போனீங்கன்னா அது எந்த சிலையாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, சின்ன வயசுலேருந்தே சாமி கும்பிட்டவங்க பார்த்தீங்கன்னா அந்த சிலையை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க கைகள் வந்து சாமி கும்பிடும். ரெண்டு கையெடுத்து கும்பிடுவாங்க. இல்லை சிவ சிவா, பெருமாளே, கோவிந்தா, ஓம் சக்தி இப்படின்ட்டு அந்த கடவுளோட உருவத்தையோ சிலையோ ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு சின்ன படத்தையோ ஒரு காரில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் பார்த்த உடனே உடனே அதை பண்ணுறாங்க. இதுதான் ப்ரேயரோட மனசுலேருந்து உதிக்கிற ஒரு முதற்கட்டம். சரி, ப்ரேயர் எப்படி பண்ணுறது? நமக்கு தினசரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் தாண்டி வரும். குடும்பம், பெற்றோர்கள், குடும்பம் மாறிட்டே வருது. அப்பா அம்மாவோட இருக்கணும், அப்புறம் கல்யாணம் பண்ணி நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அடுத்த தலைமுறை எடுத்த. ஆனால் எல்லாரும் எதையோ விஷயத்தை வேண்டிக்கிட்டே இருக்கோம், தேடிக்கிட்டே இருக்கோம், கேட்டுகிட்டே இருக்கிறோம். இது ஆனால் கோவிலுக்கு போனோன்னா இப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். எஸ், இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லலாம்.
இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லலாம். அது ஒரு ப்ரேயர். ஃபஸ்ட்டு போன உடனே அந்த கடவுளை பாருங்கள். அந்த கடவுளை நல்லா கண் திறந்து கால்லேருந்து அந்த உருவம் தலை உச்சி வரைக்கும் கைகள் எல்லாத்தையும் பாருங்கள். எவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்காங்கன்றதை பாருங்கள். சில சிலைகள் பார்த்தா, நான் சின்ன வயசில் திருமேனியம்மன்ட்டு அண்ணா நகர் திருமங்கலத்தில் இருக்கும். அந்த முருகனை போய் பார்க்கும்போது, நான் ஒரு 7-8 வயசுலேருந்து சொல்கிறேன், நான் போய் பார்த்தோன்னே அவர் இப்படி சிரிக்கிற மாதிரியும் இங்கே கன்னத்தில் குழி விழுறது நல்லா தெரியும். அங்கே பார்த்த அவ்வளோ பேருக்குமே அது கண்ணில் பட்டுதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சிரிக்கிறதும் அந்த குழி விழுறதும் அந்த லைட்டு டியூப் லைட்டோட வெளிச்சம் அந்த குழியில் விழுறதும் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நான் கடவுளை இப்படி தான் ரசிச்சிருக்கேன். அந்த ஒவ்வொரு அம்பாலும் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்பாள் பார்த்தீங்கன்னா பொன்னியம்மனாக இருக்கும், நாகாத்தம்மனாக இருக்கும், திருமேனியம்மனாக இருக்கும். ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒரு சில வடிப்பு இருக்கும். அதுக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. செவ்வாய், வெள்ளி, ஆடி மாதம் அப்படின்னுட்டு ஒவ்வொரு இதுவும் அந்த அந்த அழகை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நம்ம நடந்து போகிறோம், நமக்கு பிடிச்ச ஒரு ஒரு விஜயோ ரஜினியோ நயன்தாரா யாரோ சொல்வீங்க, இல்லை ஒரு தலைவர், ஒரு எழுத்தாளராக இருந்தால் அவருக்கு பிடிச்ச ஒரு தலைவர், ஒரு கட்சியில் இருக்காங்கன்னா அவருக்கு பிடிச்ச ஒரு தலைவர், அவங்கள பார்த்த உடனே அவங்களுக்கு எப்படி ஒரு சந்தோஷம் வருது. கடவுளை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு உங்களோட சந்தோஷத்தை பரிமாறிக்கோங்க. அந்த சந்தோஷம் வந்து உங்களோட அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க. அங்கே உங்களுக்கு ஒரு சிரிப்பு, ஒரு புன்முறுவல் அழகோடு இருக்கும். அந்த கடவுளை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசுலேருந்து வர சந்தோஷம் வெளிப்படும் போது உங்களோட பக்தி வந்து பரிசுத்தமாகுது. உங்களோட பக்தி அந்த மாதிரி ஒரு பக்தி வரும்போது நீங்கள் எதுக்காக வந்தீங்க, நாளைக்கு என்ன வேணும், பேங்க்கில் காசு கட்டணுமா, நகை அடமானம் விட்டதை எடுக்கணுமா, இஎம்ஐ கட்டணுமா, அடுத்த மாதம் வேலை எப்படி போகும், வட்டி எப்படி, இதெல்லாமே உங்களுக்கு மறந்து போகுங்க. இதெல்லாம் மறந்து போய் நீங்கள் மெய் மறந்து நீங்கள் அந்த சந்தோஷத்தோட கடவுளை பார்த்து ஐயா நன்றி, அம்மா தாயே ஓம் சக்தி நன்றி அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த பக்தியை நீங்கள் பண்ணி பாருங்க. பலன் என்னன்று நீங்களே எனக்கு சொல்லலாம். ஓகேவா? ஒரு நாள் முழுக்க நம்ம ஆஃபீஸ் போகிறோம், குழந்தைங்கள பார்த்துக்கிறோம், சமைக்கிறோம், வெளியில் போகிறோம், ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம், ஒரு ஃபன் சிட்டிக்கு போகிறோம், பீச்சுக்கு எவ்வளோ விஷயங்கள் செய்கிறோம். அங்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதா? ஒரு மன நிம்மதி, நிறைவு கிடைக்குதா? திருப்பி உங்களோட பழைய வேலைகளுக்கு வந்த உடனே அதெல்லாம் மறந்து போய் திருப்பி அந்த கஷ்டமான எண்ணங்கள் வருதா? கரெக்டாக இல்லையா? அந்த மாதிரி கோவிலுக்குள்ளே கால் எடுத்த உடனே உங்கள் மனது அமைதி வரணும். இந்த இந்த விதமான ஒரு ப்ரேயரை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட மனம் ஃபுல்லாக பூரிப்படையும். உங்களோட உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்ஸ், நாடி நரம்புகளும் அந்த பக்தியை பரவசப்படுத்தும். இந்த ஒரு எல்லையை நீங்கள் அடைஞ்சால் போதும். உலகத்தில் நீங்கள் சொல்கிற என்ன யோகா, குண்டலினி யோகா, எந்த யோகா வேணால் இருக்கணும், அந்த யோகத்துக்கே நீங்கள் ஒரு அந்த யோகத்து நிலைக்கு போன மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். முதல் விதம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாட்டி பண்ணி பாருங்கள். கோவிலுக்கு தான் போகணும் இல்லை, நம்ம வீட்டில் வச்சுருக்கிற ஒவ்வொரு சிலைகள், ஃபோட்டோ, நம்ம என்ன வீட்டில் வச்சு கும்பிட்றோமோ, நம்ம பர்ஸில் வச்சுருப்போம், பாக்கெட்டில் வச்சுருப்போம், அதே சந்தோஷத்தோட ஒரு கோவிலில் போய் எப்படி பண்ணால் கும்பிடுவோமோ அதே மாதிரி கும்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நடக்கும். இந்த ப்ரேயர் வந்து ஜஸ்ட் ஒரு 4 வரியிலையோ ஒரு வீடியோவில் சொல்ல முடிய ஒரு விஷயம் கிடையாது. இது பிற்பகுதியிலையும் தொடர்ந்து ப்ரேயர்ஸை பற்றி சொல்ல வேண்டியது இருக்கும். இது வந்து முதல் கட்டம் அப்படின்றத எடுத்துக்கலாம். இதை பண்ணிட்டீங்கன்னா யாருக்கும் ஸ்ட்ரெஸ், கஷ்டம்ன்ற வார்த்தையே உங்கள் வாழ்க்கையிலையோ வார்த்தையிலையோ பேசும்போது வரவே வராது. போடா பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும். தினசரி இது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. கோவிலுக்கு நேரில் டைம் கிடைக்கும்போது போகலாம். டெய்லி மார்னிங் ஈவினிங் போகிற பழக்கம் இருக்கவங்க போகலாம். காலையில் 6 மணிக்கும் போகலாம். நைட்டு 8:30 மணிக்கு கடவுள் கோவில் சாத்துறதுக்கு முன்னாடி போய் பாருங்கள். அதை விட ஒரு மன நிம்மதி வேறு எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஒரு ரம்யமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இந்த பக்தியை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரேயர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் யாருக்குமே இதை முடிஞ்சால் என்ன நம்ம சொல்கிறவங்க கேட்குறவங்க இருந்தால் அவங்களுக்கு சொல்லலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களோட நீங்கள் அதில் சாதிக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களோட குடும்பத்தில் சக உறவினர்களிடமும் உங்களுக்கு நல்ல ஒரு பக்தி, இணைப்பு, ரிலேஷன்ஷிப் எல்லாமே கிடைக்கும். நன்றி. விரைவில் சந்திப்போம்.